ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான நியூஸ் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னா, அமெரிக்காவின் ப்ளூ பிரெட் சிக்ஸ் செயற்கைக்கோள் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு விண்ணில் ஏவப்பட உள்ளதாக இஸ்ரோ அறிவிப்பு. ஓகேங்களா? அமெரிக்காவில் வந்து ப்ளூ பிரெட் சிக்ஸ் வந்து செயற்கைக்கோள் வந்து ஏவப்படுற மாதிரி இஸ்ரோ வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரோவுக்கு மிக முக்கிய வர்த்தக திட்டமாக கருதப்படும் இந்த ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோள் L U L V M three M six rocket மூலம் ஏவப்பட உள்ளது. ஓகேங்களா? இது வந்து நம்ம இந்த நியூஸ் வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, இஸ்ரோ வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரோக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அப்போ இஸ்ரோக்கு முக்கியமான ஒரு செயற்கைக்கோள் வந்து இப்போ ரீசெண்டாக பண்ணாங்க. எந்த எந்த கண்ட்ரி பண்ணாங்கன்னா அமெரிக்கா ஒன்று, சரியா? அது பேர் செயற்கைக்கோள் பேர் வந்து இது. ஓகேங்களா? அப்புறம் என்னென்னா, அது ராக்கெட் எந்த ராக்கெட் மூலமாக ஏவுனாங்க அப்படின்னா L V M three M six இந்த ராக்கெட் மூலமாக ஏவிருக்காங்க. மொத்த இடம் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ. ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன எங்கே பண்ணாங்க, என்ன கிலோ, என்ன செயற்கைக்கோள் அப்படின்னு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமானது. இஸ்ரோக்கு வர்த்தகத்துக்கு ரொம்ப முக்கியமான திட்டமாக இருக்குது இந்த செயற்கைக்கோள் வந்து. எல்லோரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இஸ்ரோ பற்றி நிறைய வந்திருக்கு. ஆனால் ரீசெண்டாக எந்த எக்ஸாம் கொஸ்டின் வரல. ஆனால் கண்டிப்பாக வரும். ஒரு கொஸ்டினாக கூட ஆயிரம் பேருக்கு முன்னாடி அதை மறந்துடாதீங்க. ரெகுலராக தெளிவாக படிச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.